வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மீகலாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடுவாராத நட்பும் கன்றாத புழமையும் குன்றாத இளமையும் கழுவி உடலும் சரியாத மனமென்பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கிட்டியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ எரியருளை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் ஓம் கல்வி தொழில் வாணிபம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்கள் அனைத்தையும் இறைவன் நல்க வேண்டிக் கொள்ளுவோம் போற்றி இன்று புனித வெள்ளி இந்நாளிலே பிறந்த நாள் காணும் இலக்கியவேல் மௌனிகாவின் அண்ணன் ராம்குமார் சங்கீதாவின் அக்கா ரஞ்சிதா வே சத்யா ஆகியோரும் மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீவாய் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீவாய் பகையுணருடையோர் ஒழிந்து நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ இறைகருளை விண்டுவோம் போற்றியோம் நம நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை விண்டுவோம் பொற்றியோம் நம சிவாய் உலகமெலாம் பருமமழை ஒத்தபடி பெய்யட்டும் உழவரலாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும் பல தொழுகள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும் பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும் கழகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும் கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும் நலவாழ்வை அழிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும் நம்கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும் எரிச்சிற்றம்பலம்